மட்டன் கோலா உருண்டை செய்கிறதுக்கு நான் அரைக்கிறதுக்குள்ள பொருள் வச்சுருக்கிறேன். மட்டன் வச்சுருக்கிறேன். கொத்துன கறி தான் இது. கொத்தி எடுத்துகிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை மிளகா ஒரு நாலு மிளகா போட்டு கிள்ளி தான் வச்சுருக்கேன் அரைக்கிறதுக்கு. நான் அரிஞ்சு போட்டோம்னா பிள்ளைங்க சாப்பிட்டா கொஞ்சம் சரியாக வராதுன்னு அரைச்சி போடலான்னு கறியோடைய. இது பொட்டுக்கடலை ஒரு முக்கால் டம்ளர் எடுத்திருக்கேன். சோம்பு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு விழுது அரைச்சியே வச்சுருக்கிறேன். இதுக்கு தேவையானது அது அரைக்கிறதுக்கு, உருண்டைக்கு அரைக்கிறதுக்கு. இது வந்து குழம்புக்கு வந்து தேங்காவும் சோம்பு மட்டும்தான் அரைப்போம் குழம்புக்கு, வேறு ஒன்றும் இல்லை. இது தாளிக்கிறதுக்கு வச்சுருக்குறேன். இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு குழம்புக்கு. இது கோலா உருண்டை செய்கிறதுக்கு வெங்காயம் கருவேப்பிலை அரிஞ்சு வச்சுருக்கிறேன். கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன். கொத்துக்கறியை நல்லா அரைச்சி வச்சுருக்குறோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுருக்குறேன். இந்த மாதிரி அரைச்சிங்க. இதிலே போடுறோம். கால் கிலோ வாங்கிட்டு வந்தாங்க, கால் கிலோ போட்டேன். அதுக்கு பொட்டுக்கடலை ஒரு நூறு கிராம் இருக்கும். முக்கால் டம்ளர் அளவு போட்டேன். இதில் கொட்டுறேன். இதில் பொட்டுக்கடலையோட சோம்பு கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் போடுறேன், பார்த்துக்கிட்டு போட்டுக்கிறேன். ஒன்று இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போடுறேன். உப்பு போடுறேன், தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும் மாவை. கொஞ்சோண்டு த தேங்காய் பிரிஞ்சிருவோம். குழம்பு கரைச்சதில் கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாதிரி உருட்டி உருட்டி வச்சுங்க ஃபஸ்ட்டு. இதே நம்ம தட்டியும் வச்சுக்கிட்டு வறுத்தும் போடலாம். நான் நேரடியாக குழம்புல போடலான்னு இருக்கேன். இதை கொஞ்சம் உருட்டி வச்சுங்க. நம்ம அன்றைக்கி கட்லெட் செஞ்சு காமிச்சோம்ல, அதுக்கு வந்து நீங்கள் அந்த உருளைக்கிழங்கு மசாலா வச்சோம்ல, அதுக்கு பதிலாக இதே மாதிரி இப்படி வச்சு தட்டிட்டு நான் வச்ச கொடுத்தேன் பாருங்கள், அந்த ரொட்டி தூள் மைதா மாவில் பட்டுறது, அதுமாரி செஞ்சுட்டு போட்டிங்கன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். அதுமாரியும் செய்யலாம். இது குழம்புக்கு உருட்டி வச்சுருக்கிறேன். குழம்புக்கு இது சும்மா வறுத்து சாப்பிடலாம், வேறு ஒன்றும் இல்லை. குழம்பு வச்சுட்டு கொதிச்சோன்னா போடும் போது காட்டுறேன். நான் தாளிக்க எண்ணெய் ஊற்றிட்டேன். சோம்பு தூள் போட்டுக்கிறேன். பட்டை கிராம்பெல்லாம் போட்டுக்கிறேன். போட்டுக்கிறேன். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி வெங்காயத்தை நல்லா வதக்கிங்க. தக்காளி போட்டு வதக்கிங்க.
வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோன்னே தான் போடணும். இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கிறேன். கொஞ்சம் மட்டன் மசாலா தூள் போட்டுக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். மல்லி மிளகா கலந்த தூள். தேவையானது உரத்துக்கு தகுந்த மாதிரி தேவையான போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்க. நல்லா கொதிக்கிட்டு உப்பு போடணும். உப்பு போட்டுக்கிறேன். நல்லா அந்த மாதிரி கொதி வரும்போது நான் தேங்காய்லாம் இப்போ ஊற்றலை. உருண்டையை மட்டும் மெதுவாக அப்படி போட்டுருங்க. உருண்டையை மட்டும் மெதுவாக அப்படி போட்டுருங்க. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்கிட்டு அதை கிண்டி கிண்டி விடாதீங்க. நான் அதுதான் தேங்காய் ஊற்றலை. தேங்காய் ஊற்றினா குழம்பு திக்காக போயிடும். இது வேகாது, சமாளித்து கரைஞ்சிரிஞ்சு போயிட்டுனா அப்புறம் கஷ்டம். அதனால் உருண்டையை ஃபஸ்ட்டு போட்டுறேன். நல்லா வெந்து கொதிக்கட்டும். கையை வச்சு எதுவுமே செய்யாதீங்க இப்போதைக்கு, அப்படியே இருக்கட்டும். உள்ள அப்படியே மூடி வச்சுருங்க, கொஞ்சம் நேரம் வேகட்டும். தண்ணியில் கொதிச்சுதா அதுக்கப்புறம் நான் தேங்காய் ஊற்றிட்டேன். ஊற்றுறதுக்கப்புறம் உருண்டை நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், உருண்டை நல்லா இருக்கா?